வைகாசி அமாவாசைக்கு போகும்போதே சொல்லியிருந்தாங்க கோயிலில், ஐந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகம் இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் கோயிலில். அம்மா கண்டிப்பாக நாங்களும் இந்த பூஜைக்கு வரணும்னு நான் வேண்டிட்டு வந்தேன். சந்தோஷம் உண்மையிலேயே. நானும் பாப்பாவும் பூஜைக்கு போயிருந்தோம். எல்லாருக்கும் ஒவ்வொரு இளநீர் கையில் கொடுத்தாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டான பக்தர்கள் வந்து இளநீரை தங்களுடைய திருக்கரங்களால் உள்ளேயே கொண்டு போய் குருக்களிடம் கொடுத்து குருக்கள் அபிஷேகம் செய்தாங்க அந்த இளநீரால். அந்த தரிசனம் கண்கொள்ளா காட்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு அக்னி நட்சத்திர நிறைவை முன்னிட்டு. அதனைத் தொடர்ந்து எதிர்பாராத விதமாக இன்னொரு சந்தோஷம், சப்த கன்னிமார்க்கும் விசேஷ அபிஷேகம், அலங்காரம், ஆரத்தி ஏழு விளக்குகளோட அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இரண்டு பூஜைகளும் ஒரு சேர அடுத்தடுத்து நடைபெற்றன. சக்கரை பொங்கல் பிரசாதம்.